எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக நான் இன்றைக்கி அவல் சேர்த்து ஒரு அப்பம் செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த அப்பம். ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஒரு ஸ்வீட்டான அப்பம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த அப்பம் பண்ணுறதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து இந்த மாதிரி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறமா நல்லா அரிசியை சுத்தமாக கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம 1.5 கப்பு அப்படிங்கிறதுனால நான் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை பாத்திரத்தில் சேர்த்து அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறேன். அடுப்பில் வந்து கரைஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அரிசினா அரை கப்பு அவல் சேருங்க. இப்போ அந்த வெள்ளை அவலை தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் ஊறட்டும். அது சீக்கிரமே ஊறிடும் இல்லையா, அது வெயிட் பண்ணுவோம் நம்ம. இப்போது இந்த பச்சரிசியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன், தண்ணி எதுவும் இல்லாமல். அதில் 3 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஊற வச்ச அவல் அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ கப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு இதுக்கு வந்து நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம நல்லா அரைக்க போகிறோம். அது எந்த அளவுக்கு பக்குவம் இருக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் அந்த சக்கரை தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அரைக்கணும். அதனால தான் நம்ம பாவு காய்ச்சும் போது தண்ணி கம்மியாக சேர்த்து பாவாக காய்ச்சக்கூடாது, வெல்லத்தை கரைச்சிக்கணும். இப்போது அரைச்ச மாவு இந்த பக்குவம் தான் இருக்கணும். இட்லி மாவு பக்குவத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ அதை வேறு பாத்திரத்தில் அரைச்ச மாவை மாற்றியாச்சு. மாற்றினதுக்கப்புறமா நான் ஒரே ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்க்குறேன். சப்போஸ் அது வந்து சேர்க்காமல் இருந்தாலும் இந்த அப்பம் வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டாக வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்காக தான் நான் வந்து அவல் வந்து சேர்த்துருந்தேன். நான் ஒரு பிஞ்சளவுக்கு சேர்த்து பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நான் அவல் அதாவது ஒரு பிஞ்சளவுக்கு நான் சோடா உப்பு சேர்க்காமலும் ட்ரை பண்ணேன், ரொம்பவே நல்லா வருது. இது ஒரு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து ஆப்ப சோடா பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நார்மலாகவே நீங்கள் அப்பம் ஊற்றி எடுத்துக்கலாம். அந்த வந்து அவலோட அந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். இப்போது பாருங்கள், மாவு இந்த அளவுக்கான கெட்டி தன்மையாக இருக்கணும், இட்லி மாவு மாதிரி. அதை மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஒரு கரண்டி மாவை எடுத்து இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி நம்மளோட இனிப்பு அப்பங்களை நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா ரெண்டு சைடு அப்படி திருப்பி விட்டுக்கோங்க. இது வந்து நார்மலாகவே நீங்கள் இந்த அவல் சேர்த்து அப்பம் பண்ணும்போது அப்பம் வந்து நல்லா ஒரு சாஃப்டாக பசபசன்னு இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இறுக்கமாயிடாது, காஞ்சு போன மாதிரி ஆகிடாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி செவந்தோணி அப்பத்தெல்லாம் செஞ்சு எடுத்து பிளேட்டில் வச்சாச்சு. இது செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான சிம்பிளான டேஸ்ட்டான ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ஈவினிங் தீபம்லாம் ஏற்றி ரொம்ப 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 ஹாப்பியாக இருங்க. இப்போ இந்த ரெசிபி ஃபுல்லாக பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. இந்த ரெசிபியை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.